யாராவது ஹதீஸ் கிதாப் ஒரே ஒரு புத்தகத்தினுடைய பெயர் குர்ஆன் தெரியும், ஹதீஸ் ஹதீஸினுடைய புத்தகத்தினுடைய ஒரே ஒரு பெயரை சொல்லுங்க, அல்லது ஹதீஸ் புத்தகத்தை முதல் முதலில் எழுதியது யார் அப்படின்னு எந்த சபையிலாவது கேட்டு பாருங்க. ஃபேஸ்புக்கில் முகநூலிலே கம்பு சுத்தக்கூடியவர்கள் அல்லது ஏதேனும் இப்படிலாம் ஆதாரம் கிடையாது, இது பிதாத், இது அப்படி, இது இப்படி என்றெல்லாம் பேசக்கூடியவர்கிட்ட முதல் முதலில் எழுதிய ஹதீஸ் புத்தகத்தினுடைய பெயரை சொல்லுங்கள், அதை எழுதியவது யார்? நபியா, சஹாபியா, தாபியா அல்லது இமாமா? கேட்டு பாருங்கள். ஹதீஸ் புத்தகத்தை நபிகள் நாயகம் எழுதல, நபிகள் நாயகத்துக்கு பிறகு அவங்கள பார்த்த சஹாபாக்களும் எழுதல, சஹாபாக்களுக்கு பின்னாடி வந்த தாபியன்களும் எழுதல, கடைசியாக இமாம், நம்ம இன்னைக்கு இமாம்களை பின்பற்றுகிறோம் சொல்றோமா இல்லையா, அந்த இமாம்கள் தான் ஹதீஸ் புத்தகத்தை எழுதுனாங்க. அதுல முதல் முதலிலே ஹதீஸ் புத்தகத்தை எழுதியவர் மா மாலிக் ரஹ்மத்துல்லா. அவங்க தான் முஅத்தா அப்படிங்கிற ஹதீஸ் புக்கை எழுதுறாங்க. எங்க வச்சு எழுதுறாங்க? நபிகள் நாயகத்தினுடைய அடக்கஸ்தலம் இருக்கக்கூடிய மஸ்ஜித் நபி தான் அவங்களுடைய மதரசா, மக்கா தான் அவங்களுடைய மதரசா. அங்கே வைத்துத்தான் அந்த ஹதீஸ் புத்தகத்தை அவங்க எழுதுறாங்க. அதுக்கு அது வந்து ஒரு சின்ன புக்கு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய புக்கை ஒருத்தர் எழுதுறாரு. அவர் எப்படி எழுதினாரு அப்படின்னு கேட்டா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு சொல்லுவாங்க. புகாரிங்கிற ஹதீஸ் நூல் தான் இந்த இஸ்லாத்தினுடைய ஹதீஸ் புத்தகத்திலேயே மிகப்பெரிய ஹதீஸ் புத்தகம், நம்பர் ஒன் என்று சொல்லக்கூடிய புத்தகம் இமாம் புகாரி. முஹம்மது இப்னு இஸ்மாயில் அல் புகாரின்னு அவருடைய பேரை சொல்லுவாங்க. இவரு பாடம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய இமாம் பேரு ராஹவை, அவருடைய இப்னு ராஹவைஹி. அந்த இமாம்கிட்ட, அந்த உஸ்தாதுட்ட அவர் உட்கார்ந்து பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கார். பாடம் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த இமாம் அந்த மாணவர்கள்ட்ட எல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் இருக்கக்கூடிய அந்த மாணவ சபைகிட்ட சொல்றாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஹதீஸ் நூலை தயார் பண்ணணும், ஒரு ஹதீஸ் நூலை தயார் பண்ணணும் அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேசிய வார்த்தை தான் அந்த பேசிய வார்த்தை இமாம் புகாரியை தூண்டிவிட்டது. சுமார் பதினாறு ஆண்டுகள் செலவு செய்தார். இரவும் பகலுமாக அதற்காக உழைத்தார். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதினாறு ஆண்டுகளை செலவு செய்து இமாம் அந்த இமாம் எழுதிய புத்தகத்தினுடைய பெயர் தான் சஹீஹுல் புகாரி. ஹதீஸினுடைய முதல் தர ஹதீஸ், முதல் புத்தகம். அவர்கிட்ட கேட்டாங்களா, அந்த புக்கை எழுதணும்னு உங்களுக்கு எப்படிங்க தோணுச்சு? நாங்க பேசிய அந்த நல்ல வார்த்தைகள் தான். நாங்கள் பேசிய எங்கள் இமாம், என்னுடைய உஸ்தாத் எங்களுடைய பாடசாலையிலே சொன்னாரா இல்லையா, அந்த வார்த்தை எனக்கு அன்னைக்கு தூண்டியது. ஒரு நல்ல எண்ணத்தை தூண்டுவதும் நன்மையின் பால் உள்ளதுதான். அந்த இமாம் மட்டும் அவர் சொல்லாம இருந்தாருன்னா, நம்மளாம் சேர்ந்து ஒரு புக்கு எழுதணும்ப்பா அப்படின்னு அவர் அன்னைக்கு சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புகாரி இமாமுக்கு இது தோன்றி இருக்குமா? இந்த புகாரி இமாமுக்கு இப்படி ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்று தோன்றி இருக்குமா? அவங்க இன்றைக்கு ஹதீஸ் புத்தகம் இல்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் படித்திருப்போமா? ஒரு நல்ல வார்த்தை இமாம் ராஹவைஹி சொன்ன, அந்த உஸ்தாது சொன்ன, சும்மா சொல்லியிருந்தாரு, நம்மளாம் ஒரு புக்கை ரெடி பண்ணணும்ப்பா அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை ஒரு மாணவரை பதினாறு ஆண்டுகள் தூங்க விடவில்லை. ஒரு நல்ல வார்த்தை.
ஒருவரை நல்லதின் பால் தூண்டிவிட வேண்டும். நல்லதின் பால், அநியாயத்தின் பால் தூண்டி விட்டுறலாம், இல்ல கெட்டதின் பால் ஒருவரை தூண்டுவது இலகு. அவர்லாம் எப்படி தெரியுமா, ஒத்த வார்த்தையில போட்டு விட்டுறானே, அந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தையில இவருக்கு என்னவோ அவரை பத்தி நிறைய தெரிஞ்ச மாதிரி, இவருக்கு என்னவோ அவரை பத்தி நிறைய ஏற்கனவே இவர் அவர் கூடவே இருந்து பழகின மாதிரி, அவரை பத்திலாம் உங்களுக்கு தெரியுமான்னு ஒத்த வார்த்தை. அவர்கிட்ட வ- அவருடைய நல்ல எண்ணங்களை பேச மாட்டார்கள், நல்லதை சொல்ல மாட்டார்கள், நல்ல பழக்க வழக்கத்தை பேச மாட்டார்கள். ஆனா தீயதை பேசுவது மனித இயல்பு இது. ஆனால் இமாம் ராகவைகி நல்லதை தூண்டினார். இமாம் புகாரியை பதினா பதினாறு ஆண்டுகள் தூங்க விடவில்லை. நல்ல ஒரு புத்தகம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை